நானூத்தி தொண்ணூறு.
ஏ இன்னும் இன்னும் கம்மி.
முன்னூத்தி எண்பது.
ஆ இன்னும் கம்மி.
முன்னூத்தி ஐம்பது.
ஆ ரொம்ப ஜாஸ்தி.
முன்னூறு. இதை விட கம்மி விலை இல்லையா
சார்?
யோ இங்க வா. நானும் அப்பல இருந்து பாத்துட்டு இருக்கேன். ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து இங்க இருக்கிற அத்தனை துணியும் வேணும்னு இங்க இருக்கிற அத்தனை சேல்ஸ் பண்ணி வேலை வாங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? புடவையும் நல்லா இருக்கணும், விலையும் கம்மியா இருக்கணும், எப்படியா முடியும்? வேற என்னெல்லாம் சொல்லியிருக்க?
வந்து குழந்தைக்கு ஃப்ராக்கு, என் மாமாவுக்கு வேஸ்ட், எனக்கு ஜீன்ஸ் சொல்லிருக்கேன்.
ஓ ஏன் படுக்க தலைகாணில ஒண்ணும் சொல்லலையா?
ஓ அதுவும் இருக்கா? கொண்டு சொல்லுங்க.
யோ சீக்கிரம் கொடுத்து அனுப்பியா.
இந்தாப்பா, நீ கேட்ட வேலையில வேட்டி, நீ கேட்ட வேலையில ஃப்ராக், நீ கேட்ட வேலையிலேயே ஜீன்ஸ். சத்தியமா சொல்றேன், இதை விட கம்மியா உனக்கு உலகத்துல வேற எங்கேயுமே கிடைக்காது. சார்.
நன்றி நன்றி.
இந்த வாரம் கொஞ்சம் போட்டு விடுங்க சார்.
ஏதாவது போட்டு கொடுத்துருங்க.
நீ என்ன போட்டு கொடுன்ற? போகலையே, போட்டு பாரியா.
ஆமா, இந்த பேண்ட் சரியா இருக்கும் எப்படி தெரியும்? பிடிங்க,
என்ன பண்ற?
பேண்ட் போட்டு பாக்குறேன்.
இங்கே வா,
ஜட்டி போட்டிருக்கியா?
உள்ள போ.
யோ ஜட்டி போட்டிருக்கியா?
உன் பேண்ட் மாதிரி ஜட்டி கிழிச்சலா இருக்கும், உள்ள போ.
இல்லையா ஜட்டி நல்லா இருக்கு. யோ ஜட்டி நல்லா இருக்கு, நீ பாரியா வேணும்னா.
மாட்டேன், நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன், உள்ள போ.
யோ நீ ஒரு வாட்டி பாரியா. யோ ஜட்டி இல்லாம யாராவது இருப்பாங்களே, என்னையா நீ? யோ ஒரே வாட்டி பாத்துட்டேன்.
ஐயோ வேண்டாம், நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்கவே மாட்டேன்.
யோ ஜட்டி போட்டிருக்கேன், நீ பாத்து.
நீ முதல்ல உள்ள போய் பேண்ட்டை போட்டு பாரு, நான் உனக்கு பில்ல போட்டு வரேன், போ. அப்பா ஜட்டியை பாரு ஜட்டியை பாருன்னு பிரச்சனை பண்றான்பா.
ஐயோ ஐயோ பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க. ஐயோ ஐயோ பாத்துட்டாங்க.
லேடிஸ் இட்லி.
ஐயோ
யோ என்னையா லேடிஸ் ரூம்ல ஒரு ஆம்பளை இருக்காரு?
ஐயோ சாரி மேடம், அது ஒரு ஜெட்டி கன்ஃபியூஷன், குட்டி கன்ஃபியூஷன்.
What?
ஐயோ ஒரு பொண்ணு பாத்துட்டா, ஒரு பொண்ணு பாத்துட்டா. ஐயோ இங்க துணி துணி இங்க.
யோ இங்க வாயா, முதல்ல பணத்தை கொடு.
Bill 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 bill.
பில்ல பிடி. யோ இது அந்த பொண்ணுதியா?
ஐயோ முதல்ல ஜட்டி பார்த்திருந்தா பிரச்சனை வந்திருக்காது இல்ல. போயா.
நான் பார்க்க மாட்டேன்னு தான் அந்த பொண்ணு பாத்துச்சே.
புடுங்க.
சாரி மேடம், அந்த ஜெட்டில கிழிதல் இருந்தது இல்ல.
நீயும் உன் கன்ஃபியூஷனும். ஐயோ வந்துட்டாங்க.
ஓடி போன தமிழரசனை நீ தான் கண்டுபிடிக்கணும்.
நானா எங்கிருந்து கண்டுபிடிக்கிறது?
இது வரைக்கும் என்னுடைய அசிஸ்டண்டா உருப்படியா ஒரு வேலையும் செய்யல, இதையாவது ஒழுங்கா செய்.
இது வரைக்கும் முழுசா நீங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க? இது வரைக்கும் ஒரு கொலை கேஸ் வாதாடி இருக்கீங்களா? இல்ல கொள்ளை கேஸ் வாதாடி இருக்கீங்களா? இல்ல பிரிஞ்சு போன தம்பதிகளை ஒன்னா சேர்த்திருக்கீங்களா? வக்கீல் சொல்றீங்க, முழுசா நீங்க கருப்பு கோட்டு போட்டு நான் பார்த்ததே இல்ல. இருபத்தஞ்சு வருஷமா கல்யாணம் பண்ணிக்காம கையில ஒரு பொட்டி, பொட்டியில அந்த ப்ராப்பர்ட்டி வச்சுட்டு ஏன் சார் உயிர் எடுக்கிறீங்க? போங்க சார், போய் கேஸ் புடிங்க சார், பூமி கேஸ் புடிங்க சார். அது பழசா தெரிஞ்சா பாம்பு கேஸ் புடிங்க சார். முன்ன எல்லாம் பில்டிங்க்கு முன்னால பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க, இப்ப பில்டிங் குள்ள பாம்பு வச்சு வெடிக்கிறாங்க. போய் புடிங்க சார், உங்களுக்கு கேஸ் கிடைக்கல. நல்ல நல்ல கேஸ் எல்லாம் நான் தரேன் சார், வாங்க சார்.
பச்சையப்பா, நீ ரொம்ப அதிகம் பேசுற.
நீங்க அதிகமா கோர்ட்ல பேசாதனால தாங்க நாங்க பேசுறோம்
பச்சையப்பா, உனக்கு நான் ஒரு பத்து நாள் டைம் தரேன். அதுக்குள்ள நீ தமிழரசனை கண்டுபிடிக்கலன்னா உன்னை பாம்பு வச்சு நான் வெடிச்சிடுவேன்.
சார். சார் இது அநியாயம் சார். யோ, உன்னை விட இழிச்சு வாய் எவையா இருக்கா என்ன வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு? முழுசா ஒரு புள்ளைய பெத்து எடுக்கவே பத்து மாசம் ஆகுது. இவ்வளவு அவசரமா வளர்ந்தவன பத்து நாள்ல தேடி கண்டுபிடிச்சா எப்படியா முடியும்? நீங்க எல்லாரும் சேர்ந்து தொலைச்சிட்டு என்ன தனியா தேட சொல்றீங்களே, இது என்ன அது நியாயம்? எப்பா தமிழரசு, தமிழரசு.
ஐயோ, இது அந்த ஆள்தாச்சே.
புடிங்க என் முதல் சம்பளம், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்னப்பா சம்பளம் பொட்டிக்குள்ள இருக்கு?
பணம் புடவையா மாறி பொட்டுக்களை பூந்துருச்சு. எப்படி இருக்கு?
இது வரைக்கும் நான் கட்டின புடவை இல்லையே, இதுதான் பெஸ்ட்.
நிஜமாவா?
புழுகுறா புழுகுறா அழகு, நம்பாத. நான் முதல் முதல்ல புடவை வாங்கி கொடுக்கும் போது இப்படியே தான் சொன்னேன். இந்த பொம்பளைங்க இருக்காங்களே, ஆம்பளைங்களுக்கு ஐஸ் வச்சே எக்கச்சக்கமா சேர்த்துருவாங்க.
நாங்க வைக்கிற ஐஸ்ல ஆம்பளைங்க நீங்க எங்க உருகுறீங்க?
இருங்கக்கா, இப்ப மாமா கை சொக்க போறேன்.
எனக்கு ஐசா?
ஆமா, புடிங்க, பாருங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா.
எப்படி?
அந்த புடவையை விட இந்த வேட்டி ரொம்ப பிரமாதமா இருக்குப்பா.
அக்காவை விட இல்ல இல்ல
குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருச்சுப்பா.
மாமா எனக்கு
இருக்குடா, உனக்கு இல்லாததா? உக்காரு, உனக்கு கொண்டு வந்திருக்கே பாரு, பார்த்தா அப்படியே வந்து அப்படியே அசந்து போயிடுவேன். பாத்தியா?
என்ன மாமா இது? ஜட்டி பெருசா இருக்கு, ஃப்ராக் சின்னதா இருக்கு.
துணி மாறி போச்சே.
என்ன மாமா என்ன மட்டும் ஏமாத்திட்டீங்களே மாமா.
கவலைப்படாத பிரியா, எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு நான் வாங்கின அதே துணியை கொண்டு வந்து உன்கிட்ட சேர்த்துடுறேன்.
விமலா, உன்னை தேடி யாரோ வந்திருக்காங்க.
என்ன பார்க்க வந்திருக்காங்களா?
ஆ.
யாரா இருக்கும்? ஐயோ ஐயோ ஐயோ, யோ, என்ன பார்த்தா அம்மா மாதிரியே தெரியுது.
இந்த மாதா, இந்த மாதா, இந்த மாதா. இல்ல, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி ஒரு உறவு ஏற்படும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எந்த மாதிரி உறவு? ஐயோ, அது முதல்ல உள்ளவை.
இந்த மாதிரி
என் அட்ரஸ் எப்படி கண்டுபிடிச்ச?
வாங்கின இடத்துல உங்க துணியை கொண்டு போய் காமிச்சேன், பில்லை வச்சுட்டு உங்க அட்ரஸ சொல்லிட்டான்.
ஐயோ, ஃபர்ஸ்ட் இத கூட.
ஓகே,
இந்த பில் ஐடியா எனக்கு வராம போச்சே. யோ,
ஏதோ திட்டுங்களான்னு பார்த்தேன்.
இத பாருங்க, உங்க குழந்தை துணிய.
என் குழந்தையா? என்ன பார்த்தா அப்படியே தெரியுது, அது அக்கா குழந்தை. நான் இன்னும் ஒரு அழகான பொண்ணை தேடிட்டு இருக்கிறேன். திறமையான, இளமையான, பர்சனாலிட்டியான, ஸ்டைலான மாப்பிள்ளை.
இருக்கட்டும் இருக்கட்டும் சார், என்ன மன்னிச்சிருங்க சார்.
சரி.
உங்க துணிய நான் வாட்ச்மேனுக்கு தானமா கொடுத்துட்டேன்.
ஓ,
தானமா கொடுத்த துணிய மறுபடியும் வாங்கினா நல்லா இருக்காது பாருங்க. ஆமா கரெக்ட்.
எவாப்ப வீட்டு சொத்து, மத்தவங்க பொருளை தானம் பண்ணிட்டு நீங்க பேர் வாங்கிட்டீங்க. இத பாருங்க, மரியாதை இப்போ கடைக்கு வந்து அதே மாதிரி துணியை வாங்கி கொடுக்குறீங்க.
யோ, ஒண்ணு என்ன பத்து வாங்கி கொடுப்பேன்.
ஓ, என்ன? வா வா.
வா பல.
சார், இந்த கடையில உள்ள அத்தனை துணியும் கொண்டு வந்து போட்டேன். ஒரு துணி எடுத்துக்க சார்.
நான் வாங்கின அதே துணி என் துணி எனக்கு வேணும்.
ஐயோ
சார் சார், நான் இந்த கடை முதலாளி.
வணக்கம்.
வணக்கம். உங்களுக்காக துணி எடுத்து போடுற வேலையெல்லாம் பாக்குறேன். ஒரே ஒரு துணி எடுத்துங்க சார்.
என் துணி எனக்கு வேணும்.
இது பாருங்க, பெரிய மன்மத.
தொடக்கூடாது.
இது பாருங்க, நீங்க வாங்கின துணியை விட இங்க இருக்கிற எல்லா துணியும் ஐநூறு ஆயிரம் ரூபாய் அதிகம்.
என் துணி எனக்கு வேணும்,
இத பாருங்க, இந்த Dress எவ்வளவு அழகா இருக்கு. ஐ முத்து.
என் துணி எனக்கு வேணும்.
யோ
ஐயோ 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 ஐயோ
ஐயோ யோ, வெளில போயா, வெளில போயா. அம்மா, முதல்ல இவர் கூட்டி வெளில போங்க. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை துணியும் கொண்டு வந்து போட்டாலும் என் துணி எனக்கு வேணும் இவர் கூட்டி
ஐயோ ஐயோ
யோ வாயா.
வெளில போங்க.
ஐயோ.
யோ, பத்து கடை ஏறி இறங்கியாவது நீ நினைக்கிற துணியை நான் வாங்கி கொடுத்துடுறேன்.
உங்க பின்னால சுத்ததுக்கு நமக்கு நேரம் இல்லைங்க. இத பாருங்க, நான் விமலா கஜபதி கம்பெனில வேலை செய்யறேன். கரெக்டா பத்து மணிக்கு நம்ம துணி கொண்டு வந்து கொடுத்துறீங்க. அப்படி கொடுக்கல மறுபடியும் ஹாஸ்டலுக்கு வந்து கண்ணா பின்னால வாய்க்கு வந்த மாதிரி திட்டுற. ஆமா,
என்னது, விமலா கஜபதி கம்பெனில நீங்க வேலை செய்றீங்களா?
எஸ், பாத்து சொல்லுங்க.
என்ன வேலை? Driver, supervisor, manager, managing director.
C என்ன பார்த்தா அப்படியே தெரியுது, என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
அப்படி என்ன வேலை செய்யற?
கூலி. Token number seven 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 triple seven, lucky number.
ஏய், கைய உரு.
ஐயோ
நான் ரோட்ல குடிப்பேன், வீட்டுல குடிப்பேன்.
ஐயோ, அடிக்காதயா.
நிறுத்து. என்ன?
வேண்டாங்க, அவர் அடிக்காதீங்க.
பாத்தியா, இவ்வளவு நேரம் உன் பொண்டாட்டி அடிச்சியே, ஏதாவது பேசினாளா? அதே ஒண்ணு அடிச்ச உடனே எப்படி துடிச்சு போனா பாத்தியா? அதான் என் பெண்ணு. அவங்கள சந்தோஷமா வச்சுக்கலனாலும் இப்படி குடிச்சிட்டு வந்து ஏன் சித்திரவதை பண்றீங்க? உங்க மாதிரி சில ஆம்பளைங்களால எல்லா ஆம்பளைங்களுக்கும் அவமானம். கூட்டு போயா.
ரொம்ப நன்றியா.
சரி வாம்மா. அண்ணாக்கா, இனிமே குடிக்க மாட்டேன், பொண்டாட்டி அடிக்க மாட்டேன். வச்சா வா கண்ணு.
பாத்தியா, இவ்வளவு நேரம் உன் பொண்டாட்டி அடிச்சியே, ஏதாவது பேசினாளா? அதே ஒண்ணு அடிச்ச உடனே எப்படி துடிச்சு போனா பாத்தியா? அதான் என் பெண்ணு.